ஒரு ஞானிக்கிட்ட இரண்டு பேர் வராங்க. ஒருவர் வருத்தத்தோட, நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன், என் மனசு அதை நினச்சி நினச்சி தினம் துடிக்குது, நான் செய்த பாவத்துக்கு மீட்சி உண்டா? அடுத்தவர் சொல்கிறாரு, ஞானியே, நான் இவர் அளவுக்கு ஒன்றும் பெரிய பாவம் எதுவும் செய்யலை, சின்ன சின்ன பொய், சின்ன சின்ன ஏமாற்றுக்கள் இப்படி நிறைய செஞ்சுருக்கேன், தண்டிக்கும் அளவுக்கெல்லாம் இவையெல்லாம் ஒன்றும் பெரிய பாவங்களா என்ன? ஞானி உடனே சிரித்தார். முதல் ஆள்கிட்ட, நீ போய் பெரிய பாறை ஒன்று தூக்கிட்டு வா என்றார். இரண்டாம் அவனிடம், நீ இந்த கோணி எடுத்துக்கோ, இதில் சின்ன சின்ன கல்லாக பொறுக்கிட்டு வா அப்படின்னு சொன்னதும் இருவரும் ஞானி சொன்னது மாதிரியே செய்கிறாங்க. முதல்வன் ஒரு பெரிய பாறையை தூக்கி வந்தான். அடுத்தவன் கோணி நிறைய சிறு கற்களை பொறுக்கி கொண்டு வந்ததும் ஞானி சொல்கிறாரு, சரி, இருவரும் ரெண்டையும் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்களோ அங்கேயே கொண்டு போய் திரும்ப போட்டுட்டு வாங்க என்றதும் முதல்வன் பாறையை எடுத்து கொண்டு போய் எடுத்த இடத்துல வச்சுட்டு திரும்பிடுறான். இரண்டாம் அவன் தயக்கத்துடன், இவ்வளவு கற்களையும் நான் எப்படி சரியாக அவை இருந்த இடத்திலேயே வைக்க முடியும் என்று கேட்டான். ஞானி சொன்னார், முடியாதல்லவா, அவன் பெரிய தவறு செய்தான். அதற்காக வருந்து அழுதி மன்னிப்பு கேட்டு மாற்று பரிகாரம் செய்து அவன் மீட்சி அடையலாம். நீ சின்ன சின்னதாக ஆயிரம் தவறுகள் செய்தும் அவை பாவம் என்று கூட நீ உணரவில்லை. யாரெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் என்பது கூட உனக்கு நினைவில் இல்லை. அவனுக்கு மீட்சி சுலபம், உனக்கு மீட்சி மிகவும் கடினம். சிறு துளிதான் பெருவெள்ளம் என்றார். அதிர்ந்தான் இரண்டாம் அவன்.